அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வைதிருதி நாம யோகம். இந்த யோகத்தில் தொடர்ச்சியாக ஒரு மனிதன் தானம் செய்து வந்தான். தானம் செய்வது என்பது உணவு தானம், ஆடை தானம், எந்த தானம் வேணாலும் பண்ணலாம். யாருக்காவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுத்தீங்கன்னா வைதிருதி நாம யோகத்தில் நாம் தானம் செய்ய செய்ய செல்வ நிலை உயரும். இது ஒரு சாட்டா எப்பயுமே எடுத்து வச்சுக்கிடணும். ஒட்டுமொத்தமான ஒரு சிந்தனா சக்தி எப்பயுமே படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதினவன் ஏட்டை கெடுத்தாங்கிறது தான் எல்லாருடைய உண்மையான நிலைமை. அப்போ நம்ம குறிப்பிட்ட ஒரு சாராம்சத்துக்குள்ளே நம்மளுடைய கட்டுக்கோப்புகளை அமைத்துக்கணும். அப்போ எப்பெல்லாம் வைதிருதி நாம யோகம் வருகிறதோ அந்த நாம யோகத்தில் பொதுவாக எல்லாருமே தானம் செய்தால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, உங்களுடைய செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். ஏன்னா வைதிருதி நாம யோகத்தோடுக்கு யோகி என்று சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு. அப்போ குரு பெரும் பணத்திற்கு அதிபதி. இதில் இன்னொரு பிரச்சனை என்ன சொன்னோன்னா, வைதிருதி நாம யோகமும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வருவது, வைதிருதி நாம யோகமும் குருவோடைய நட்சத்திரமும் சேர்ந்து வருவது டபுள் பங்கான ஒரு யோகத்தை கொடுத்துரும். அன்றைக்கி நம்ம தானம் தான் பண்ணணும். தானம் பண்ணினால் என்ன சொல்கிறான்னா, வைதிருதி நாம யோகத்தில் தானம் செய்ய செய்ய செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். இதை எப்பயுமே மனதில் வைத்து கொள்ளுங்கள். இது இந்த சூத்திரம் என்னத்துக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வெற்றி கிடைக்கும். தானம் பண்ணுவதை நம்ம மாதத்தில் 27 நாளைக்கு ஒருக்க ஒரு யோகம் வந்துட்டு தான் இருக்கும். அப்போ இந்த யோகத்தை பஞ்சாங்கத்தில் வாங்கி அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டு அன்றைக்கி என்ன பாடுபட்டாவது என்ன சொன்னால், ஒருத்தருக்கு சாப்பாடோ அல்லது ஒரு வஸ்திர தானமோ, ஆண்டிகளுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்கள். கோவில் வாசலில் உட்கார்ந்துருக்கிற கொஞ்சம் முதியவர்களுக்கு என்ன சொன்னான்னா ஒரு வேஷ்டி துண்டோ, வயதான பெண்களுக்கு என்ன சொன்னால் சேரீஸ் எடுத்து கொடுங்க. இப்படி எடுத்து கொடுக்கும்போது என்ன சொல்கிறான்னா, கண்டிப்பாக நாம் ஒரு யோகத்தை அடைவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த யோகம் உருவாக்கிவிடும், கண்டிப்பாக உருவாக்கிவிடும். அதனால் வைதிருதி நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது தானம் செய்ய செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். அதுக்கடுத்து வியாதிபாத நாம யோகத்தில் தானம் செய்தால், வியாதிபாத நாம யோகம், வியாதிபாத நாம யோகம் என்பது கொஞ்சம் கொடூரமான யோகம். அந்த வியாதிபாத நாம யோகத்தில் வந்து ஒரு மனிதன் தானம் செய்தால் காமம் தீரும். ஏன்னா என்ன காரணம்னா ராகு. இந்த வியாதிபாத நாம யோகத்துடைய யோகி ராகு, அவயோகி சுக்கிரன். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து காம எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறது, காமம் சார்ந்த விஷயத்தில் வந்து நமக்கு அடிக்கடி பிரச்சனை வருகிறது, யாராவது நம்மளை தப்பாக சொல்லிடுறாங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து என்ன சொன்னால் மனதில் அதிகமான சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து என்ன சொன்னால் இந்த ஒரு தப்பான அவப்பெயரை வந்து நம்மளை சொல்லும்போது நமக்கு வந்து மனசு சஞ்சலமாக இருக்கும். அப்போ அது நம்ம கர்ம வினை. அப்போ நம்ம ஜாதகத்தில் ராகு நல்லா இல்லைன்னு அர்த்தம். ஆமாம், ராகுவும் சுக்கிரனும் என்ன சொல்கிறான்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னால் நமக்கு பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் இருக்கும். அப்போ வியாதிபாத நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நாம் வந்து வஸ்திர தானம் பண்ணலாம். வஸ்திர தானம் அல்லது அன்னதானம் பண்ணிட்டீங்கன்னா இந்த காமம் சார்ந்த விஷயத்தில் வந்து இருக்கின்ற பிரச்சனைகளும் தீரும். காமத்தால் வந்து மைனஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அவருக்குலாம். ஒரு இல்லற வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்குது, ஏதோ நமக்கு வந்து வயதாகிவிட்டது அல்லது வயதாகலை, ஏதோ ஒரு நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து அது சார்ந்த இல்லற சுகம் சார்ந்த விஷயத்தில் வந்து நம்ம ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால் நீங்கள் வந்து என்ன சொல்ல, இதே ரொம்ப ஒரு 40 வயசாகி கல்யாணம் ஆகாமல் இருக்காங்கன்னு வை. 40 வயசாகி வந்து ஆணும் கல்யாணம் ஆகாமல் இருக்கான், பெண்ணும் பெண்ணாக இருக்கும். அப்போ வியாதிபாத நாம யோகத்தில் வந்து தொடர்ச்சியாக ஒரு 6 மாதம் வந்து என்ன தானம் பண்ணிட்டு வாங்க, ராகு பகவான் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவார். வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னா அந்த சூழ்நிலைக்கு கொண்டு போய் வந்து திருமணத்தை நடத்தி வைப்பார். எப்பயுமே கல்யாணத்திற்கு வந்து என்ன சொன்னால் சனி ராகு சம்மந்தப்படும். அப்போ ராகுவை நீங்கள் சாதாரணமாக எதுலேயுமே எடை போட்டுறக்கூடாது. சாதாரணமாக நீங்கள் ராகுவை எடை போட்டீங்கன்னு வைங்க, தோற்று போயிடுவீங்க. ராகுவை மாதிரி கொடுப்பவரும் கிடையாது, கெடுப்பவரும் கிடையாது. அதை எவ்வளோ தூரத்திற்கு வந்து நம்ம அளவோடு பயன்படுத்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றிகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் வியாதிபாத நாம யோகத்தில் வந்து நாம் தானம் செய்தோம் என்று வஸ்திரம் அல்லது உணவு அல்லது வஸ்திரத்தோடு சேர்ந்த உணவு தானம் செய்தோம், காமம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும். தப்பான காமத்தில் இருக்கிற பிரச்சனையும் தீரும். காமம் என்று சொல்லக்கூடிய அந்த பசிக்கு உணவில்லாமல் இல்லற வாழ்க்கை இல்லாமல் இருக்கிற ஆணும் பெண்ணுக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு தீர்வு ஏற்படும் என்பது உண்மையிலும் உண்மை. யாரும் இதை வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக இதெல்லாம் என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. எது வந்து பிரபலமாக இருக்கிறது. நீங்கள் எப்பயுமே ஒன்று நினச்சிக்கிடுங்க, கோயிலுக்கு கூட்டத்தோடு போங்க, பெருசாக நீங்கள் சாதிக்க முடியாது. கூட்டம் இல்லாத நேரத்தில் போங்க. உங்கள் ஊர் கோயிலில் பிரபலமான கோயிலாக இருந்தால் என்றைக்கு கூட்டம் இருக்காதுன்னு பார்த்து போங்க, அன்றைக்கி நீங்கள் கேட்டது கிடைக்கும். கூட்டத்தோடு போங்க, கிடைக்காது, உறுதியாக கிடைக்காது. அப்போ ஏன்னா லட்சம் லட்சம் மக்கள் வந்து கடவுளை பார்க்கும்போது அவர் எத்தனையை கொடுத்துருவார். லட்சம் மக்கள் இல்லாமல் அவர் தனியாக வந்து யாராவது வந்து என்ன சொன்னாலும் இந்த நேரத்தில் நம்மளை வந்து பார்க்க வருகிறார்களா என்பவர்களுக்கு அவர் அள்ளி கொடுப்பார் என்று சாஸ்திரம். அதனால் எப்பயுமே கோயிலுக்கு போகும்போது கூட்டம் இல்லாத காலத்தில் போங்கள், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக இறைவன் பரிசீலிப்பார். ஓகேவா? அடுத்து எப்பயுமே வியாதிபாத நாம யோகம் வந்து என்ன சொல்லலாம்னா அதோடைய யோகக்காரன் வந்து ராகு. அவன் என்ன செய்வான் அப்படின்னா ஏமாற்றுவதற்குண்டான மனநிலையை கொடுப்பான். அப்போ வியாதிபாத நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது கூட வந்து என்ன சொன்னான்னா ஏமாற்றுகின்ற ஒரு தன்மை நமக்கு உருவாக்கி விடலாம், உருவாக்கப்பட்டு விடலாம், அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இன்னமும் இருக்குது. அப்போ வியாதிபாத நாம யோகம் அன்று யாரையும் ஏமாற்றக்கூடாது. பொதுவாகவே யாரையும் ஏமாற்றக்கூடாது. வியாதிபாத நாம யோகத்தன்று வந்து யாரையும் ஏமாற்றக்கூடாது. அது பெரிய கர்ம வினையை வந்து நமக்கு செமக்க வச்சிரும். நீங்கள் எப்பயுமே ராகுவிடம் கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து எந்த ஒரு மனிதன் வியாதிபாத நாம யோகத்தில் தானம் தருதல், தானம் தந்துக்கிட்டே வந்தான் வைங்க. வியாதிபாத நாம யோகத்தில் வந்து அவன் வந்து தானமாக மாதம் ஒரு முறை உணவும் வஸ்திரமும் யாராவது ஒருவருக்கு மாற்றி மாற்றி, ஒரு தடவை ஆணு கொடுத்துட்டோம்னா ஒருத்தருக்கு பெண்ணு கொடுத்துட்டோம்னா அந்த வியாதிபாத நாம யோகத்தில் வந்து தானம் செய்ய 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 கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய 1 4 7 10 + 9ஆம் இடம் வலிமையாக மாறிடும். கண்டிப்பாக வலிமையாக மாறிடும். அப்போ என்ன சார், வியாதிபாத நாம யோகத்தில் வந்து தானம் தருதல் வந்து எத்தனை விஷயங்களை சொல்லிருக்கு. அந்த ஒரு யோகத்தை திதி யோக கரணத்தை சொல்கிறவங்க பயங்கரமான வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மோசம்னு சொல்லுவாங்க. வியாதிபாத நாம யோகத்தில் பிறக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது உண்மைதான். இருந்தாலும் அதை அவ்வளோ தூரத்துக்கு கொச்சப்படுத்துவாங்க. ஆனால் அந்த யோகத்துக்கு வந்து என்னென்ன பரிமளிக்கக்கூடிய தன்மை இருக்குது பாருங்கள். வியாதிபாத நாம யோகத்தில் தானம் செய்தால் காமம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தீரும். வியாதிபாத நாம யோகம் அன்று யாரையும் ஏமாற்றக்கூடாது. வியாதிபாத நாம யோகத்தில் வந்து தானம் செய்தால் 1 4 7 10 9ஆம் பாவங்கள் வந்து கண்டிப்பாக வந்து விருத்தி அடையுங்க. விருத்தினா வளர்ச்சி, வளர்ச்சி அடையும். இதை குறிப்பிட்டு சில விஷயங்கள் நீங்கள் வந்து மாதா மாதம் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கேந்திரங்கள் வலிமையாகும்.
4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், 7ஆம் இடம் என்பது மனை, 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். எப்பயுமே எந்த மாதிரி அமைப்புடையவர்கள் இந்த தானத்தை பண்ணணும் அப்படின்னா, ஸ்திரலக்கணங்களில் போய் பிறந்தவர். ஸ்திர லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே பாதிப்பை கொடுப்பது 1 4 4 7 10 தான். ஸ்திர லக்கணங்களில் போய் பிறந்த ரிஷபத்தில் யார் பிறந்தாலும், சிம்மத்தில் யார் பிறந்தாலும், விருச்சிகத்தில் யார் பிறந்தாலும், கும்பத்தில் யார் பிறந்தாலும், இந்த 4 லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக 4 7 10 பிரச்சனை உண்டு. அப்போ இந்த வியாதிபாத நாம யோகத்தில் வந்து நாம் வந்து சில விஷயங்களை தானம் செய்து வந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த 1 4 7 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானமும் நம்மை பாதிக்காது. ஏன்னா நம்ம என்ன லக்கணத்தில் போய் பிறந்திருக்கோமோ அதுக்கு யார் வந்து என்ன பாதகாதிபதி அப்படிங்கிறது கணக்கு இருக்கு இல்லையா? அந்த விஷயத்தில் வந்து இந்த வியாதிபாத நாம யோகத்தை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் ஸ்திரலக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் 1 4 7 10 10 ப்ளஸ் 9ஆம் இடம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு நீங்கள் வந்து தானம் செய்வது சிறப்பு. இதில் வந்து இந்த லக்கணங்களில் போய் பிறந்த பணபரஸ்தான லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் வியாதிபாத நாமத்தை யோகத்தை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து சூலம். சூல நாம யோகத்தில் யார் பிறந்தாலும் சரி தான், வரியான் நாம யோகத்தில் யார் பிறந்தாலும் சரி தான், வைதிருதி நாம யோகத்தில் யார் பிறந்தாலும் சரி தான். இந்த 4 யோகம், 3 யோகம், சூலம், வரியான், வைதிருதி, இந்த யோகங்களில் பிறந்தவர்களுக்கு அரசு வேலையில் ஆதாயம் கிடைக்காது. சில பேர் நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்கன்னா, அரசு வேலை தான் ஒரு முழுமையான குறிக்கோள், அரசு வேலை தான் என்னுடைய முழுமையான உயிர் மூச்சு அப்படின்னு. அப்போ உங்கள் யோகத்தை பாருங்கள். ஏன்னா இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யோகியாக வந்து குரு வர்றாரு, அவயோகியாக யார் வர்றாருன்னா சூரியன் வந்துடுறாரு. அப்போ அவயோகியாக சூரியன் வரும்போது என்ன நடக்கும்னா, நம்ம அரசாங்கம் என்பது சூரியன். அப்போ அவயோகியாக நமக்கு வந்து விட்டது என்று சொன்னால், இப்போ சூலம், வரியன், வைத்திருந்த நாம யோகங்கள் பிறந்து அரசு வேலைக்கு ஆசைப்படாதீங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, சுயதொழில் பார்க்க போயிருங்க. அரசு வேலை வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை கொடுக்காது. இப்போ இதே சூலம், வரியன், வைத்திருந்த நாம யோகங்கள் பிறந்தவங்க என்ன பொசிஷனில் இருக்கீங்கன்னு பார்த்துடுங்க. பார்த்துட்டு ஆதாயம் கிடைக்காத ஒன்றை போய் நம்ம வந்து என்ன சொல்லணும்னா போராடி ஜெயித்தாலும் கடைசியில் அது ஆதாயம் இல்லை என்று வந்து விட்டால் ஆதாயம் இல்லை. அதனால் வந்து எப்பயுமே ரொம்ப கான்டெண்ட்டாக இந்த ஞாம யோகத்தில் பிறந்தவங்க இருந்து சுயதொழிலுக்கு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து அதே வியாதிபாத நாம யோகத்தில் பிறந்தவருக்கு குலதெய்வ சாபம் உண்டு.
அப்போ அந்த குலதெய்வ சாபம் உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செஞ்சிடணும்னா, குலதெய்வத்தின் கோயிலில் வந்து 1 கிலோ மணி எடுத்து, 1 கிலோவோ 2 கிலோவோ 3 கிலோவோ எடுத்து மணியை வந்து நல்லா தொங்க விட்டு என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய பேர் யார் வியாதிபாத நாயமாகத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அவருடைய பேர் உபயம் சோன்ஸ் அப்பா அம்மா பேர் போட்டு உங்கள் பேர் போட்டு உபயம் அப்படின்னு போட்டு கட்டி விட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொன்னோன்னா, வியாதிபாத நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த குலதெய்வத்தோடைய சாபம் அந்த மணி அடிக்க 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 என்ன நடக்கும், கர்மா குறையும். குலதெய்வம் கோவிலில் வந்து மணி கட்டி விடுவது காலத்திற்கும் வர்க்கத்திற்கு சிறந்த ஒரு யோகத்தை செய்யும். அதில் மகம் அஸ்வதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக கட்டி விடுவது நல்லது. இந்த வியாதிபாத நாம யோகம் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு குலதெய்வ சாபம் கண்டிப்பாக உடையது. அந்த சாபம் போக்குவதற்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி மணி வந்து 1 கிலோவோ 2 கிலோ உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப நீங்கள் கட்டிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வத்துடைய கடாட்சத்தை வாங்கிடலாம். எப்பயுமே நம்மளுடைய பொருள் குலதெய்வத்தில் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு வந்து யோகம் வந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக யோகம் வந்து கொண்டே இருக்கும். அது ஸ்டாண்டர்டான தூக்கி எறிய முடியாத இருக்கும். இப்போ ஒரு துணி வாங்கி கொடுத்தோம்னா அந்த காலத்தில் வந்து கொஞ்ச நாட்கள் கிழிஞ்சு அதை தூர போட்டு தான் ஆகணும். அப்போ அந்த மணி, பூஜை மணி, சூடத்தட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்பது சாஸ்திர உண்மை. இந்த யாம யோகங்களை பயன்படுத்துங்கள். பயன்படுத்தினால் கண்டிப்பாக பெரு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், சிறு ஒரு உபகாரத்தால் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.